ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நண்டு எப்படி சுத்தம் செய்கிறதும் அதோட நம்ம வந்து நண்டு குழம்பு எப்படி செய்கிறதும் தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி வந்து 1 கிலோ நண்டு வாங்கியிருக்கேன். இப்போ வந்து நண்டுக்கு பின்னாடி இந்த மாதிரி ஒரு கிளிப்பிங் மாதிரி இருக்கும். அதை தனியாக அந்த மாதிரி கைட்டை உங்கள்கிட்ட நகை இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நான் வந்து கத்திட்டு தான் எடுத்திருக்கேன். இதை வந்து ரெண்டாக வந்து இப்படி எடுத்துட்டிங்கன்னா நமக்கு ஓடு தனியாக சதைப்பகுதி தனியாக வந்துடும். இப்போ நடுவில் அந்த குடல் இருக்குது, அதை லைட்டாக மேட்டாப்பில் எடுத்துட்டேன். சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரி வரியாக நமக்கு லேயர் மாதிரி இருக்கும். அதை வந்து அந்த வெள்ளையாக இருக்கிறத வந்து தனியாக எடுத்துடணும். ரெண்டு பக்கமும் இருக்கும். முன்னாடி அந்த கண்ணு பகுதியில் அதையும் எடுத்துருங்க, சைடில் உள்ளதையும் எடுத்துருங்க. அப்புறம் குட்டி குட்டி காலில் அந்த முனையில் வந்து நீங்கள் நல்லா கத்திரிக்கோலை வச்சு நல்லா கட் பண்ணி எடுத்துருங்க. நான் வந்து சிசர்ட்டே வந்து நான் கட் பண்ணிட்டேன். மொதல் கைட்டை எடுத்தேன், கொஞ்சம் வலுவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கத்திரிக்கோலை வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி முனையில் வந்து கட் பண்ணிடுங்க. பெரிய காலில் இருக்கிறத நம்ம கட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி நீட்டாக வந்து ரெண்டு பக்கமும் நீங்கள் கட் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நான் அந்த மாதிரி எல்லாத்தையும் இதே மாதிரி தான் கட் பண்ணிட்டேன். இப்போ நடுவில் வந்து அந்த குடல் பகுதியில் வந்து நல்லா நீட்டாக சுத்தம் பண்ணி எடுத்துடலாம். நான் வந்து குழம்பு வைக்கிறதுனால நான் முழு நண்டாகவே சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து ரெண்டு ரெண்டாக கூட கட் பண்ணி கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எல்லா நண்டையும் இந்த மாதிரி தான் நீங்கள் சுத்தம் பண்ணி எடுக்கணும். ரொம்ப ஈஸியாக வந்து சுத்தம் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் எடுத்து முடிச்சு மொத்தமாக நீங்கள் வந்து லாஸ்ட்டாக வந்து உப்பு மஞ்சள்லாம் போட்டு ஒரு 10 முறை நல்லா கழுவி விட்டுட்டிங்கன்னா நமக்கு வந்து கவிச்ச சுமல் இல்லாமல் இருக்கும். அது கூட நீங்கள் எலுமிச்சம்பழ சாறையும் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு வந்து கவிச்ச சுமல் இருக்காது. இந்த அளவுக்கு சுத்தம் பண்ணணும். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி நான் ஒரு சில நண்டுக்கு வந்து ரெண்டு ரெண்டுக்கு வந்து ரெண்டாக கட் பண்ணி சூப்புக்கு தனியாக எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், எல்லாத்தையும் சூப்பராக நான் வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து இதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட நான் வந்து ஒரு 10-15 சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து தேங்காய் பூ வந்து ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா சேர்த்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட சில்லாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, இது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட நான் 2 தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து 3/4 கிலோவுக்கு நான் வந்து 2 தக்காளி சேர்த்துருக்கேன். இது வந்து தனியாக மிக்சி ஜாரில் ஆற வச்சு இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் அதே கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட சோம்பு வந்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சின்ன வெங்காயத்தை வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு என் கையளவில் சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து நண்டை சேர்த்துடலாம். நான் வந்து முழுசாக தான் சேர்த்துருக்கேன். நண்டை சேர்த்து நல்லா ஒரு பரட்டு பரட்டி எடுத்துக்கிடுவோம் நம்ம. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி பரட்டி எடுத்தாச்சு.
இது டேஸ்ட்டு நீங்கள் இந்த முறைப்படி செய்யுங்க, உண்மையிலேயே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட இந்த இன்னொன்று காரம் வந்து கரெக்டாக இருந்துச்சு எங்களுக்கு. இப்போ நம்ம அரைச்ச விழுதை வந்து சேர்த்துக்கலாம். இதிலே வந்து மிக்சி ஜாரில் இருக்கிற தண்ணியும் சேர்த்து நல்லா அதையும் சேர்த்துக்கிடுவோம். நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 2.5 ஸ்பூன் நான் வீட்டில் அரைச்ச உருட்டு மல்லித்தூள் தான் சேர்த்துருக்கேன். இது கூட 1/2 ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் வந்து வீட்டு குழம்பு பொடி இருக்கும், அதையும் சேர்த்துக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்து நமக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு நல்லா கொதிக்கணும். ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதி வரணும். எனக்கு இன்னும் நல்லா கொஞ்சம் தண்ணியாக தான் இருந்துச்சு, அதனால் இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும்னு நான் வச்சுருந்துருக்கேன். பாருங்கள், நண்டு இந்த மாதிரி கலர் மாறிச்சுன்னா நண்டு நல்லா வெந்துட்டுன்னு அர்த்தம். இப்போ நல்லா சுண்டி வந்துருச்சு. பாருங்கள், சூப்பராக எனக்கு வத்தி வந்துருச்சு. இப்போ நான் இறக்கும்போது நான் கொத்தமல்லியில் தூவி விட்டு இறக்கிட்டேன். இது கூட நீங்கள் இது கூட மிளகு பொடியும் நீங்கள் இந்த டயத்தில் நீங்கள் சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து காரம் வந்து இங்கே கம்மியாக சாப்பிட்றதுனால நான் வந்து அது சேர்க்கலை. ஏன்னா நம்ம வேறக்கே நம்ம மிளகு சேர்த்துருக்கோம், அதனால தான். இப்போ பாருங்கள், சூப்பரான நண்டு கிரேவி தயாராகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நான் வந்து சாதத்துக்கு வச்சுக்கலாம். நம்ம இந்த குழம்பு வந்து இட்லி, தோசை, இடியாப்பம், சாதத்துக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த முறைப்படி செய்யுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி சாதத்தில் தான் நான் வந்து வச்சுருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள். Suji Chinnapper சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.